ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கிரகங்கள் வார ராசி பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் மூணாம் இடத்துல இருந்தாலும் வீடு கொடுத்த சுக்கிரன் ராசியில் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் வக்ரகத்தில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். புதன் நீச்சமாக இருந்தாலும் ஏழுக்குடையவன் குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வருவதால் அப்போ நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நல்ல நிலை, ஏழுக்கும் நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதனும் நல்ல நிலையில் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அமக்கலமாக இருக்க போகுது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ரொம்ப சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம் அற்புதமாக இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக, தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருக்கும். நல்ல பண வரவு, பொருள் வரவு உண்டு. குடும்பத்தில் அமைதியான சூழல் இருந்த போதிலும் ஆறுக்குடைய சூரியன் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் ஆறுக்குடையவன் வந்து அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வீண் ச சலசலப்பு ஏற்படும். ஆறுக்குடையவன் ரெண்டில் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். எது பேசினாலும் தடாலடியாக பேசி தவறாயிடும்.
ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அவர். சத்ரு ஸ்தானாதிபதி போய் ஆறு ஆறுக்குடையவன் ரெண்டில் இருந்தால் பிரச்சனையை தான் கொடுப்பார். இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ராகு ராசியில் இருக்கிறார். ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். நேற்று நைட்டு ஒன்று அனுப்பி இன்னைக்கு காலையிலேருந்து வேறு ஒன்று திங்க் பண்ணுவீங்க, செய்வீங்க. இருந்த போதிலும் குரு வரார், ப பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார், சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு இது நாள் வரையும் விரைய சனியாக இருந்தது, இப்போது ஜென்ம சனியாகிவிட்டது. இருபத்தொம்போது மூணு சனி பயிற்சி இல்லையா? இப்போ ஜென்மச்சனி. ஜென்மச்சனி அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனையை தரும், டென்ஷன் தரும். ஆனாலும் உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. ஏன்னா குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்துடுறாருல, அப்போ இந்த வாரம் உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. ஏழரை சனி இருந்தாலும் எந்த டென்ஷனும் இல்லை. இருந்த போதிலும் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற அன்பர்கள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். படிப்பில் வந்து மந்தத்தன்மை கொடுக்கும், படிப்பில் வந்து சுணக்கத்தை கொடுக்கும், அந்த மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. சில பேர் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளை அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம். ஏன்னா ரெண்டாவது round, first round worst round, second round always best round. அப்போது இரண்டாவது ரவுண்டு உங்களுக்கு வந்து ஜென்ம சனி இப்போது நடக்குது. இந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. எங்கே போனாலும் பிரச்சனையாக தான் இருக்கும். எச்சரிக்கையோடு நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமை கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும். மற்றபடி உங்களுக்கு குரு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். எடுக்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறும். குடும்பத்தில் ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தருணம். ஏன்னா மூணாம் இடம் சுக்கிரன் இல்லை, ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அதனால் அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பாக்கிய குறை, பாக்கிய தடை ஏற்படுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த குரு பாருங்க, ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நன் நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து எல்லளவும் குறையாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாக்கியாதிபதி உங்களுக்கு நீச்சமானாலும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஓரளவுக்கு மெய்வருத்த கூலி தருன்ற மாதிரி உங்களுக்கு நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. கோயில் குளங்களுக்கு போவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். தந்தையால் அனுகூலங்கள் உண்டு, தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இப்போ பாருங்கள், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அதே நேரத்தில் கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்படி ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ நல்ல லாபம், ரெட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது, ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடம் என் எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் செய்யும் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதிகப்படியான ஈடுபாடு தேவைப்படுகிறது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சொந்த தொழிலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வழக்கமாக போய் வழக்கமாக வர டைமை விட கூடுதலாக ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சொந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கே ல லெபோரியஸ் ஒர்க்கு இருக்கும். அப்போ அஃபிஷியலாக நீங்கள் ஒரு இடத்துல கவர்மெண்ட்லேயே ப்ரைவேட்லேயே வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சலுகைகள் கிடைச்சாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும், நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வாரம் சூப்பராக இருக்க போது தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சி மேன்மை கிடைக்கப் போகிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு எல்லாம் லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். அது மட்டும் இல்லைங்க, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நிலையும் கூட சிறப்பாக இருக்கிறது. டென்ஷன், ஏழரை சனி நடந்தாலும் டென்ஷன் இல்லாத ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி, வங்கி கணக்கு உயரப்போகிறது. பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பத்திரிகையாளர், மற்றபடி நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், கணவன் மனைவியால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கை துணையால் நல்லது நடக்கும். மற்றபடி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.